வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சித்ரா பௌர்ணமி வர இருக்கு. இந்த சித்ரா பௌர்ணமியில் ஆறு மணிக்கு மேலே, இந்த பௌர்ணமி இருக்கக்கூடிய மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை கட்டாயம் செய்யுங்க. யார் வீட்டிலலாம் கடன் இருக்குது, பண வரவே இல்லை, பணம் வரவு கம்மியாக இருக்குது, நம்ம நிறைய உழைக்கிறோம் ஆனால் அதற்கான ஊதியம் வரலை அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை அன்றைய தினம் கட்டாயம் செய்யுங்க. ஏன் அப்படின்னா பண வரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அற்புதமான நாளில் செய்ய போகிறோம். பௌர்ணமி இரண்டு நாட்களாக வருதுங்க இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த நாட்களில் எந்த நாளில் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். கூடவே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு வாழ்க்கையை அருளக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் இந்த இரண்டு பொருட்கள், நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நிம்மதியான அற்புதமான வாழ்க்கை இருக்குங்க. நோய் நொடிகள் நீங்கும், ஆயுள் விருத்தி அடையும். இந்த மாதிரியான நல்ல பலன்கள் இந்த இரண்டு பொருட்கள் அன்றைய தினம் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கொடுக்குங்க. அந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த இரண்டு பரிகாரத்தையும் எப்போ செய்யணும், எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத தெளிவாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பௌர்ணமி தினத்தன்று சந்திர பகவானை தரிசனம் செய்யும் பொழுது நல்ல பலனை கொடுப்பார் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல பிரபஞ்ச சக்தி அதிகமாக இந்த பூமிக்கு கிடைக்குங்க. நேர்மறை ஆற்றல்கள் ஏராளமாக கிடைக்கக்கூடிய தினம் அப்படின்னா அது பௌர்ணமி தினம்தான். அதிலும் குறிப்பாக இப்போ வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றது சித்ரா பௌர்ணமிங்க. சந்திர பகவானோட ஒளிக்கதிர்கள் அதிகம் இந்த பூமியை வந்தடையக்கூடிய தினம் அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமிங்க. இந்த தினத்தை யாருமே மிஸ் பண்ணிடாம நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செய்து பலனை பெறலாங்க. இப்படி சந்திர பகவானோட அருள் ஆசியை பெறறதுக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வாழ்க்கையில நிறைய பேருக்கு முன்னேற்றத்துல தடை இருக்கும். குறிப்பா இன்றைய சூழ்நிலையில நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா அமையறதே கிடையாது. கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒரு நோய் வந்துகிட்டு தான் இருக்கு.
இது நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். இரண்டு வருடங்களுக்கு முன்பாக ரொம்பவே கசப்பான சம்பவங்கள் நிறைய நடந்தது. புதிதாக ஒரு வைரஸ் தோன்றி நம்மளோட வாழ்வாதாரத்தையே பாதிச்சுது. இப்படி புதிது புதிதாக நோய்கள் வந்து கொண்டே இருக்கிறதுனால ஒவ்வொரு வருடமும் நம்ம பயத்திலேயே இருக்கோம். பல குழப்பத்திலையும் இருக்கக்கூடிய நம்மளுடைய மனதை தெளிவு பெறதுக்கும், நமக்கு பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த அந்த பண கஷ்டத்துல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கும் பல நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு வழிபாட்டை இந்த பௌர்ணமி தினத்துல நம்ம செய்ய போறோங்க. சந்திர பகவானை மனதார நினைத்து பௌர்ணமி தினத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட மனம் அப்படின்றது தெளிவு பெறுங்க. சரி, நம்மளோட பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பரிகாரத்தை இப்போ நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு நம்மளுக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா ஒரு காட்டன் துணி வேணுங்க. இது நீங்கள் எந்த கலரில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அது உங்களோட இஷ்டம்தான். ஆனால் புதிதாக இருக்கணும். ஏதாவது ஒரு லைனிங் துணி இருக்குது அப்படின்னா கூட அதை எடுத்துக்கோங்க. அது வெள்ளையாக இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லதுங்க. ஏன்னா சந்திர பகவானுக்கு பிடித்த ஒரு கலர் அப்படின்னா அது வெண்மை நிறம். அதில் வெண்மை நிறம் இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஆனால் கருப்பு நிற துணியை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. மற்ற எந்த நிறத்தில் இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு தேவையான இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா எச்சில் படாத ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே நம்ம இந்த துணியை விரித்து வச்சுக்கணும். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த துணியை நம்ம விரித்து வச்சுக்கலாம். அந்த துணிக்கு மேலே ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது இரண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கணும். அது என்ன அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய ஒரு தானியம் அப்படின்னா அது பச்சரிசிங்க. அந்த பச்சரிசியை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அதை இரண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. அந்த துணியில் இந்த பச்சரிசியை நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. பரப்பிட்டதுக்கு அப்புறம் அதில் நம்ம ஒரு சின்னத்தை வரைய போகிறோம். அந்த சின்னம் என்ன அப்படின்னா ஸ்வஸ்திக்ங்க. ஸ்வஸ்திக் சின்னம் அப்படின்றது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதற்கு மேலே நம்ம இன்னொரு பொருளை வைக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா ஸ்வஸ்திக் சின்னத்தோட நம்ம என்ன பொருள் சேர்த்து வைக்கிறோமோ அதை அதிகரித்து கொடுக்கும். அதுலேயும் பச்சரிசியில் நம்ம இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய போகிறோம். இப்போ நான் இப்போ வரைகிற மாதிரி நீங்களும் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கோங்க. பச்சரிசியை நல்லா பரப்பிட்டு உங்களோட ஆள்காட்டி விரலில் நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைச்சிக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு அதுக்கு நடுவில் ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம வைக்க போகிறோங்க. சந்திர பகவானிடம் நம்ம இதை வைத்து மனதார பிரார்த்தனை செய்யணும். ஏன்னா நம்ம அதில் ஒரு ரூபாய் காயின் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி நம்ம கிட்ட பணவரவு அதிகமாக வந்து கொண்டே இருக்கணும், நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், நம்மளோட கடன் இருக்குது அப்படின்னா நம்மளோட கடன்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்துடணும், குறைந்து காணாமல் போகணும் அப்படின்ற வேண்டுதலை மனமாற வைத்துக்கோங்க. ஆரோக்கியத்திற்கு குறை வரவே கூடாது அப்படின்ற வேண்டுதலையும் கட்டாயம் வைங்க.
வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான நிறைவான செல்வங்கள் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மொத்தமாக வேண்டுதல் வச்சுட்டாலும் போதுங்க, அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சந்திர பகவானை இரண்டு கைகளாலும் தரிசனம் செய்துக்கோங்க. நீங்கள் தயார் செய்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தட்டை உங்களுடைய உள்ளங்கையில் வைத்து வேண்டுதலை வைங்க. அதுக்கப்புறம் இந்த துணி மேலே நம்ம பச்சரிசி வச்சுருந்தோம் இல்லையா, அது மேலே ஒரு ரூபாய் நாணயத்தையும் அப்படியே ஒரு சிறிய மூட்டையாக மொத்தமாக கட்டிக்கோங்க. அரிசி, அந்த ஸ்வஸ்திக் சின்னம், அது மேலே ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாத்தையும் அப்படியே மொத்தமாக ஒரு துணியாக மூட்டையாக கட்டி வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து செய்யவே கூடாதுங்க. இந்த பரிகாரம் எல்லாம் இந்த துணியை விரித்து, அந்த தட்டு மேலே இந்த துணியை விரித்து அது மேலே பச்சரிசியை வச்சு ஸ்வஸ்திக் சின்னம் வரைகிறது, அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் வைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் சந்திர பகவான் எந்த இடத்துல தெரிவாரோ அந்த இடத்துல தான் நீங்கள் போய் இதை செய்யணும். அதாவது உங்கள் வீட்டில் பால்கனி இருக்குது அப்படின்னா பால்கனியில் செய்யுங்க. வீட்டு வாசலில் நிலா வெளிச்சம் படும் அப்படின்னா அந்த இடத்துல செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு பின்புறம் இருக்குங்க, அந்த இடத்துல நிலாவோட வெளிச்சம் தெரியும் அப்படின்னா அந்த இடத்துல கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே சந்திரனோட ஒளி நம்மளுக்கு தெரியாது. நம்ம செய்து வச்சுருக்க அந்த பரிகாரத்து மேலே அந்த ஒளி படணும். அதுக்காக நீங்கள் வெளியே போய் சந்திர ஒளி படக்கூடிய இடத்துல பால்கனியோ இல்லை வாசலுக்கு பின்னாடியோ முன்னாடியோ எந்த இடத்துலையாவது நின்று இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுவும் சித்ரா பௌர்ணமி இருக்கக்கூடிய நேரத்தில் மாலை ஆறு மணிக்கு செய்யுங்க. நான் இதோட டைம் உங்களுக்கு முதல் வீடியோலேயே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயே போட்டிருக்கேங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிடும். உங்களுக்கு இரண்டு நாட்கள் ஆறு மணிக்கும் இருக்குது. அதாவது முதல் நாள் திங்கட்கிழமை ஆறு மணிக்கு தான் தொடங்குது, ஐந்து ஐம்பத்தைந்துக்கு தொடங்குது. நீங்கள் அன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்கிறது அப்படின்றதையும் செய்துக்கலாம். இல்லை அந்த நாளை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மறுநாள் செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய நாள்லேயும் சித்ரா பௌர்ணமி ஏழே முக்கால் மணி வரைக்கும் இருக்குங்க. அதனால் நீங்கள் ஆறு மணிக்கு செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கும் இந்த பரிகாரத்தை செய்கிறது அப்படின்றத செய்திடலாம். ஆனால் ஏழே முக்கால் டயத்துக்குள்ளே செய்திடுங்க. இப்போ அந்த மூட்டையை முடிச்சா கட்டிட்டோம் இல்லையா, அந்த மூட்டையை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் இந்த முடிச்சை வைக்கலாங்க. பீரோவில் நீங்கள் எங்கே பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சுடுங்க. இப்போ நீங்கள் அடுத்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று அதை பிரித்து அதில் இருக்க ஒரு ரூபாய் நாணயத்தை ஏதாவது ஒரு கோவில் உண்டியலில் சேர்த்துடுங்க. பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசியை பறவைகளுக்கு தானியமாக போட்டுடுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று இந்த பரிகாரத்தை செய்யும் பட்சத்தில் நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்குங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். வாழ்க்கையில் செல்வ நிலையில் உயர்ந்து கொண்டே போகணும் அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி தொடர்ந்து அப்படியே செய்துட்டு வாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இந்த பரிகாரம் ரொம்ப ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கடுத்து இப்போ நம்ம இரண்டு பொருட்களை அன்றைய தினம் கையில் வைத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நோய் நொடிகள் அண்டவே அண்டாதுங்க.
நீண்ட ஆயுளோட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். நம்ம எல்லாருமே நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படின்னு யாருக்கு நினைப்போம் அப்படின்னா, நம்மளோட கணவர் வந்து எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் தீர்க்காயுசாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். கூடவே நம்ம தீர்க்க ஆயுளோட தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்மளோட குழந்தைகளையும் தீர்க்காயுசோடு இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்போது நம்ம அன்றைய தினத்தை தவற விடாமல் இந்த இரண்டு பொருட்களை அவங்க கையில் கொடுத்துருங்க. யாரெல்லாம் எந்த நோயும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் இந்த இந்த இரண்டு பொருட்களை உங்கள் கையில் வச்சுக்கலாம். கையில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா கையில் கட்டிக்கலாம். கையிலையோ கழுத்துலையோ அன்றைய தினம் உங்ககிட்ட அது கட்டி உங்கள் உடம்போட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது என்ன பொருள் அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில் நம்ம சீக்கிரமாக எழுந்துருவோம். எழுந்து பூஜை வேலைகளெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நம்ம எல்லாம் சுத்தமாக குளிச்சு முடித்தோடனே பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நம்மளோட குலதெய்வத்தை முதல்ல நினைத்து வழிபாடு செய்திடுவோம். அப்படி பிரார்த்தனை செய்வதற்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை அன்றைய தினம் கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிறது அப்படின்றதோட காப்பு கட்டியிருப்பாங்க இல்லையா, நம்ம ஊர்களில் சில விசேஷம் நடக்குது அப்படின்னா குறிப்பிட்ட நாள் அந்த மஞ்சளில் விரலி மஞ்சளில் காப்பு மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த இரண்டு பொருட்களையும் காப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற நூலில் இதை இரண்டு பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து உங்கள் உங்கள் கைகளில் மணிக்கட்டில் கட்டிக்கிறது அப்படின்றத பண்ணலாங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா, ஒன்று தர்ப்பை புல். ஒரே ஒரு தர்ப்பை புல் இருந்தால் கூட போதுங்க. இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, இந்த சித்ரா பௌர்ணமியில் சித்திரத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்து கொண்டு வேண்டுதல் வைக்கும் பொழுது அது கட்டாயம் நடக்குங்க. இப்போ ஒரு தர்ப்பை புல்லையும் சித்திரத்தையும் எடுத்து நம்ம நூலால் கட்டிக்கலாம். இப்போ தர்ப்பை புல் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன மடிப்பாக மடித்து சின்னதாக்கி சித்திரத்தை கூட வச்சு நீங்கள் மஞ்சள் நிற நூலால் கட்டிக்கோங்க. இந்த காப்பு கட்டுறது மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வத்தோட பெயரை மூன்று முறை இதை கையில் வச்சுக்கிட்டே உச்சரிங்க. மூன்று முறை உச்சரித்துட்டு எங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் ஆயுள் விருத்தியோட நோய் நொடி இல்லாமல் தீர்க்க ஆயுசோட இருக்கணும் அப்படின்னு ஐந்து நிமிடம் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. ஐந்து நிமிடம் கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த பிரார்த்தனையை செய்து முடிச்சுட்டு உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த தர்ப்பையையும் சித்திரத்தையும் அந்த காப்பு மாதிரி கட்டியிருக்கீங்க இல்லையா, அதை உங்கள் கழுத்தில் கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கைகளில் கட்டிக்கிறது அப்படின்றத பண்ணிவிடுங்க. ஆனால் வேண்டுதல் வைக்கும்போது உள்ளங்கையில் வச்சுருங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு வேண்டுதல் வைத்ததுக்கப்புறம் அன்று நாள் முழுவதும், அந்த பௌர்ணமி நாள் முழுவதும் அது உங்கள் கழுத்தில் இருக்கட்டும். கழுத்துலையே கட்டி அப்படியே தொங்க விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா கைகளில் கட்டிக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த பூஜையை பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாங்க. யார் வேணாலும் இந்த பூஜையை செய்து தங்களோட கழுத்தில் அணிஞ்சிக்கலாம், தவறே கிடையாது. இப்போ நீங்கள் குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா இதை வச்சு அந்த பசங்களோட உள்ளங்கைகளில் இதை வைத்து வேண்டுதலை வைத்து அதுக்கப்புறம் அவங்க கழுத்துலையோ இல்லை அவங்க கைகள்லையோ கட்டுவது அப்படின்றத பண்ணிடுங்க.
பௌர்ணமி நாள் முழுவதும் இந்த இரண்டு பொருட்கள் உங்கள் கழுத்துலேயே அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் கழுத்தில் இருக்கும் இந்த காப்பை பூஜை அறையில் கழட்டி வச்சிருங்க. இரண்டு நாட்கள் நல்லா அது அப்படியே காயட்டும், பூஜை அறையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை மிக்சியில் பொடி செய்து, அது காஞ்சிருது இல்லையா, அதனால் மிக்சியில் பொடி செய்து தண்ணீரில் போட்டு கரைத்து குடிச்சிடுங்க. இந்த பூஜையை சித்ரா பௌர்ணமி அன்று செய்ய முடியாதவங்க அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்துலையும் செய்யலாங்க, தவறு கிடையாது. ஜாதக கட்டத்தில் கண்டம் இருக்குது அப்படின்றவங்க இந்த நாளை தவற விடாமல் இந்த இரண்டு பொருட்களை கையில் வைத்து வேண்டுதல் வைங்க. அவங்க உயிருக்கு ஆபத்திற்கு நீண்ட நாட்கள் ஆயுளோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு பட்சத்தில் ஏதாவது ஒரு தோஷம் இருந்தது அப்படின்னா அந்த தோஷம் விலகிறதுக்கு இந்த பூஜையும் இந்த பரிகாரமும் ரொம்பவே பலன் கொடுக்குங்க. அதனால் அன்றைய தினம் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. யாரெல்லாம் இந்த இரண்டு பரிகாரமும் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லை நான் இந்த பரிகாரம் செய்கிறேன் அந்த பரிகாரம் செய்யலை அப்படின்னாலும் அதையும் கீழே மென்ஷன் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.